எங்களுக்கு முந்தி வந்துட்டாரு எங்கட ஏன் வ்ளாக்.
உங்களுக்கு முந்தி வந்தாலும் சேர்ந்து தான் தேடினது.
கட்டாயம் கட்டாயம்.
அப்படியா?
நிறைய கலக்கிது ஒன்றை முடாம எல்லாத்தையும் கழிச்சு விஷயங்கள்.
இவங்க தமிழ் ப்ரோஸ் அண்ணாவோட கூட நடக்கிற 3 பேரும் தான். ஸோ அவர் தூக்கம் அவர் ஃபோனில். இவரை லைஃப்பில் நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா இந்த டோர் ஓப்பன் பண்ணுறப்போ பக்கத்துலேருந்து ஒரு பூச்சாண்டி ஒன்று காட்டினார்.
இவர் தெரியுமா அந்த குப்பரப்படத்திருக்கிறவர?
இவரை தெரியும் தானே, லாஸ்ட்டாக நேற்று முதல் நாள் வீடியோவில் பார்த்துப்பீங்க, ரோட்டில் விழுந்துட்டு அழுவார். அவர் தான் இவர், அவரே தான்.
ஆ, அவர்தான். அவர்தான் சிரிக்கிறாரா?
ஆ
இல்ல இல்ல நித்திர.
இல்ல இல்ல, அவன் நித்திர நித்திர.
ஓகே அண்ணா, உங்கள் பேர்?
தக்ஷாந்த்.
தக்ஷான். வேறு பேர் தெரியும், மதுஷான்.
மனுஷன்
அவர்
கபிலா.
கபிலன்.
கம்பம்படி கபிலா.
அது சரி, எல்லாருமே உங்களுக்கு தமிழ் ப்ரோ தமிழ் ப்ரோன்னு சொல்கிறாங்க. உண்மையான பேர்?
பவிஷ்டன்.
பவிஷ்டன். ஓகே, ஃபைனலாக அண்ணன் பேரை கண்டுபிடிச்சிட்டோம், பவிஷ்டன்.
இப்பதான் பேரை கண்டுபிடிச்சீங்களா?
லைஃப்ல சாங்காட்டி இவரை மறக்க மாட்டேன்.
விஷயம் தான் நான் இருக்கும் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கொண்டு சன்கெல்லாம் போயிருந்தேன்.
காட்டினாரு ஒரு பூச்சாண்டி உள்ளுக்கா
என்ன 10 நிமிஷம் அப்படியே இதுலயே இருந்தார்.
அப்படியே ஷாக்கிங். ஏன்னா இந்த டோர் ஓரத்துலேருந்து உள்ளுக்கு ஆகிறப்போ பயம் காட்டிட்டார், லைட் டைம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு.
இவருக்கு அவருக்கு தனியொரு வீடியோ எடுக்கணும்.
அது சரி, இவரை கரெக்டாக
பாத்ரூம் ஏன் போனேன்னு
நாங்கள் எல்லாம் இங்கே இந்த கதைச்சிட்டிக்கோள்ள இவர் பேசினால ஒரு இடம் போனார். எங்கே போனேன்னு கேட்டால் ஒரு பதில் ஒன்று சொன்னார். அது செல்றது தெரியலையே பப்ளிக்ல. அந்த இவர் என்னமோ சொல்றாரு, உலகத்துக்கு என்னமோ சொல்ல வராரு, கேட்டுப்போம்.
அன்பும் ஒரு போதை தான். உலகத்துக்கு நான் நல்ல விஷயம் சொல்ல வாரேன்.
என்ன?
அன்பும் ஒரு வகை போதை தான்.
அன்பு முருகை போதை தான். அதே மாதிரி தான் இந்த அடுத்த மனுஷனை, அதே மாதிரி தான் இந்த அடுத்த மனுஷனை பயங்காட்டுறது ஒரு
அது கண்டுபிடிக்கல போது என்ன அது என்ன போதை இது?
அது மாபெரும் போதை.
போதை தான். அதை மறக்கலாம்.
இனி என்ன எங்க கண்டாலும் ஐயா நீ தானே அது என்று ஐயா நீ போவாங்கால.
எப்படி எப்படி?
இவனை கேட்பேன் நான், எனக்கு தூரம் நடக்க போறான்டா.
ஆ ஆ
இப்போ ஒரு 30க்கு கால் ஓயும் எங்களுக்கு 30 35 ஓய பார்க்கும். ஒரு 4 மணி பிறகு நான் கேட்பேன், வீட்டை ஓரிய பஸ் கணக்க பார்ப்போம் 3000 எல்லாரும் வீட்டை போய்ப்பேன்.
ஆ
அவனுக்கு 1500, இவனுக்கு 3000.
யார் அவருக்கு?
உனக்கு 1500.
நாங்கள் ரெண்டு பேரும் ஓடுவோம் சடனுக்கு.
அவர் வந்ததுலேருந்தே அமைதியாகவே இருக்காரு,
அவன் கொரியாக்காரன், கதைக்க மாட்டான் கொஞ்சம்.
அது தமிழ் விளங்காப்பா, தலையை பார்க்க தெரியலையே.
கதைக்க மாட்டார்.
நேற்று தான் தக்காளி பழம் ஜூஸ் படிக்கப்பட்டு எடுத்தவன்.
இது யார் வெத்திலே தொப்பி போட்டான் போல.
காட்டுறான் நண்பா, இப்படித்தான் வர முதல் இருந்தவன
இங்க இது
இந்த இது இவரை சோசியல் மீடியாவில் பார்த்தா இப்படி தான் பார்த்துக்கொள்வோம். அந்த
இங்க
ரியாலிட்டியை பார்த்தா எப்படி
அப்படியே ரியாலிட்டி.
இப்ப பாருங்க, இதுலயே பாருங்க, அதுலயே பாருங்க.
இப்ப பாருங்க ப்ரோ.
அது உண்மையான கலர் ரெண்டும்.
ஏதோ ஃபோனில் ஃபில்டர் இருக்க போய்த்து சரி
இல்ல இல்ல இதுல ஃபில்டர்.
இல்ல ப்ரோ, அது முதல்ல கிரீம் பூசி கொள்ளையா வந்தார்.
சே, அப்படி என்ன கதையே இல்ல போங்கய்யா. கதை எந்த கதை?
இப்ப உண்மையான நேரம் வெளியாயிருச்சோ?
இந்தாக்கிறாரு
இது அலாவுது அலாவுது.
நீங்க என்ன எப்ப பார்த்தாலும் நான் இப்படியே தான் இருப்பேன். அவ்வளோ அழகு. நான்
ஆனழகன்.
இது யாரென்று தெரிகிறதா?
இது யாரென்று புரிகிறதா?
எல்லாம் ஃபில்டர்
இலங்கை ஃபுல்லாய் சுத்தி நடக்கும் ஆண்மகன் நான் அல்லவா? ப்ரோ, அவனோட சாதனை செய்கிறான். இலங்கையில் உள்ள அனைத்து பச்சை கம்பங்களையும் தான் கட்டி அணைத்து வரவேற்பது.
25 கம்பமும்
கடைசி மட்டும் இருக்கும் தானே இந்த கொடி
இருக்கணும்.
இருக்கும்.
இருக்கு.
இதான் அடையாளம்.
அடையாளம் என்ன
ம்,
புரிஞ்சா இன்னும் ஒன்று இருக்கு.
இருக்குது? எங்க இருக்குது? யார் எடுத்துக்கிறீங்க?
பேக்கில் கிடக்கு, கொடி கிடக்கு.
இவர் மட்டும் போதும் முழு நாளையும் வச்சு செய்யறதுக்கு.
ஒரு நாளையும் வச்சு செய்துட்டு இருப்பாரு.
ஸோ நீங்கள் தூங்குங்க, உங்களோட சேவை இந்த நாட்டுக்கு தேவை.
தேவை
மிக முக்கியம்.
ஆனால் நீங்கள் பேசுகிறீங்க இல்லை, பரவாயில்ல. நெக்ஸ்ட் டைம் நாங்கள் ஜெஃப்னா வந்து ஒரு பேசுகிறேன், சரியா?
நீங்கள் இன்னும் உறங்குவதற்கும் குடிப்பதற்கும் பல வீதிகளும் கம்பங்களும் காத்திருக்கின்றது உங்களுக்காக. நாங்கள் akurana கட்டாயம் பெறுவோம். வீட்டை பொண்டாட்டுக்கு ஒரு சைலன்சர் வாங்க,
இருக்கு.
நல்ல சைலன்சர்கள் பேனு கொஞ்சம் சாமான்கள் வாங்க வருவோம்.
ஐயா எங்க இருக்கோம் கண்டிப்பாரு நீர பாலத்தோட முன்னால புதுக்கடை ஐயா
கட்டாயம்.
அந்த 300 கணக்கில் சைலன்சர் கிடந்தது, டபுள் சைலன்சர் ஒன்று வாங்க வருவோம்.
கண்டிறாரு.
ஆனால் இவர் உங்களோட இந்த பயணத்துக்கு வந்த மாதிரி விளங்கலை, வாகனத்துக்கு சாமான் தேடிட்டு ஊர் ஊரா என்ன ஐக்கின்னு பாட்டு
இல்லை, தேவையான பொருட்களை மேலே போட்டு போடுறது, பிறகு யோசிக்க தேவையில்லை. ஓ akurana இந்த பக்கம் இது வாங்கலாம், இது இந்த பக்கம் இது வாங்கலாம்.
இது வாங்கலாம்.
டூரிசத்தை வளர்த்தா தானே எங்களோட கல்லாப்பட்டி நிறையும்.
கல்லாப்படியா?
ஓ, இலங்கையின் தலை சிறந்த வருமானத்துறை எது?
அது உண்மை.
சுற்றுலாத்துறை தான்.
டொலர்ஸுடைய விஷயம் டொலர்ஸ் இங்கே அதிகரிக்கும்.
ரெண்டாவது தேயிலை.
அதாவது
டூரிஸ்ட் தான் பெஸ்ட்.
அதாவது பல நாடுகளின் காசு புழக்கம் அதிகரிக்க எங்கட நாட்டின் பெறுமதி அதிகரிக்கும்.
அடுத்த ரப்பர் இல்ல.
அண்ணா இவர் தான் நீல் ஆம்ஸ்ட்ராங்கோட தம்பி.
ரப்பர் தேயிலை தெங்கு
இங்கே ஈக்க வேண்டிய ஆளே இல்லை.
இல்லை ஐஸ்லாண்ட். நான் இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லப்பா, இப்போதானே கண்டுபிடிச்ச நீங்க.
இவர் பேரை மறந்து ஒரு அடக்கடுங்க.
ஜாக் ஸ்பேரோ எங்கிட்ட தான் அந்த கப்பலே
ஜாக்ஸ் பேர்
கேப்டன் ஜேக்ஸ் ஸ்பெரோ.
இருக்கு. அந்த இலங்கையை ஆள்ற கப்பல் என்னட்ட தான் நிற்குது.
அடுத்த
எங்கடா கப்பல் சாத்தி போட்டு கிடக்கு.
அதான் அவர் கோட்டுடைய கதையை யோசிச்சார் போல அவரு.
நம்ம ட்ரோல் பண்ணுங்க.
ட்ரோல் பண்றதா?
travel பண்ணுங்க.
அபிகியா, அபிகியா இல்லை அபிகியா.
அபிக்கியா அபிக்கியா.